அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, இந்த வீடியோ என்ன செய்ய போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதியில், இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயங்களை தடங்களை தாண்டி வந்துட்டு இருக்கீங்க. நம்மளுக்கு என்ன பாஸ்ட் நடந்தது, என்ன ப்ரெசன்ட் நடக்குது அப்படிங்கிறத விட நமக்கு அடுத்து என்ன நடக்கும், ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகம் உண்மையிலேயே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதாங்க உண்மை. குபேர பகவானுக்கே பிடித்த ராசி கும்பராசி. குபேர பகவான் எப்படி கடன் கொடுப்பாரோ அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் கடன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அந்த சுமையை தன் தலையில் வைத்து கொண்டு பாரம் தாங்காமல் போராடி கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தான். ஒரு சைடு ஜென்மசனி, ஒரு சைடு குடும்பஸ்தானத்தில் ராகு, ஒரு சைடு நாலாம் வீட்டில் குரு பகவான், இன்னொரு விஷயம் என்னன்னா கலத்திரஸ்தானத்துல கேது. எப்படி சுத்தி பார்த்தாலும் ஒரு லாக்ல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா மாதிரி அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒன்று, திருமணம் வேண்டான்னு நவுத்தி வச்சிருவாங்க. இன்னொன்று, திருமணமானாலும் பிரயோஜனம் இருக்காது. ரெண்டாவது விஷயம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சுமாராக போகும். வேலையை விட்டுட்டு போயிடலாமா, நமக்கு ஏதோ ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு, பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொல்லை கொடுக்கும். மன ரீதியான குழப்பங்களும் அழுத்தங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும். கடன் குறையுதோ இல்லையோ, கடனுக்கான வட்டி அகிதம் அதிகமாயிட்டே இருக்கும். என்ன செய்ய போறோங்கிறது தெரியாம இந்த நாள் போச்சுன்னா போதும், இன்னைக்கு டே நல்லபடியாக கடத்தா போதும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேர்களே, இந்த வீடியோல முக்கியமா மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த முக்கியமான மூன்று விஷயங்களும் கண்டிப்பாக என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், இந்த ஆண்டின் இந்த ஆண்டின் பிற்பாதியில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத விட என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் ஒரு விஷயமா, கும்பராசிக்காரர்களுக்கு மனதளவில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அச்சாரமாக இந்த வீடியோ இருக்குங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது பொது பலன் அப்படிங்கிறத தாண்டி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். கும்பராசி நேர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும், சதய நட்சத்திரமும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால என்னவோ உங்க கும்பராசிக்கு ஜென்மசனி ஆரம்பிச்ச எட்டு மாசமா அவர் கொடுக்கிற சோதனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
நீங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தங்களை ரொம்ப நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் யாரை ரொம்ப நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குனீங்களோ அவங்களே உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அது கட்டின கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, போராட்ட குணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். பேச்சு வழக்கில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேர்களுக்கு செயல் வடிவமாக பிரச்சனைங்கிறது மாறியிருக்கும். உங்களுடைய பணம் காசு அப்படிங்கிறத மீறி மானம் மரியாதை அப்படிங்கிறத காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும், எந்த விஷயத்துல நம்ம தெளிவான முடிவை எடுக்கணும், எந்த விஷயம் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தின் பேரில் நவர் நீங்கள் சென்றீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ சனி பகவான் வக்ரகமாயிருக்கார். ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகத்தில் இருப்பார். இந்த வக்ரகத்தில் இருக்கும்போது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இவ்வளோ நாளாக ஜென்ம சனியில் என்ன பலன்கள் கொடுத்தாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணுவார். அதாவது அப்படியே மாறா நல்லது செய்வார். அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதியில் சனி பகவானால கும்பராசிக்கு பிரச்சனை கிடையாது, ஜென்ம சனி கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம், ஒரு தைரியமாகவும் இருக்கலாம். இந்த நேரம் மட்டும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாகவும் அருள் புரியும் கடவுளாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் இதை தாண்டி இப்போ நீங்கள் ஒரு ட்வின்ஸாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் உங்களுக்கு கடன் பிரச்சனை, நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, உடல் ரீதியான ஒரு ஆப்ரேஷன் நெருங்குது, உங்களுடைய சொத்து அடமானத்தில் இருக்கு, நகைகளை வச்சு வீடு கட்டும்போது வீடு பாதியில் நிற்குது. இந்த மாதிரி எந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனும் இந்த ஜென்ம சனினால மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும். அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படியே சடனாக மாறும் பாருங்க, அதுதான் வக்ரக சனி. ஸோ சனி பகவானுக்கு நீங்கள் பெரிய லெவலில் பரிகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதியில் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, உங்களுக்கு சனி புத்தி நடக்குது, சனி அந்தரம் நடக்கிறது, இல்லை சனி திசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன செய்யணும்னா உஷாரா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகமே ஆயிருக்காரு எட்டுல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் சனி பகவானுக்கு திருநள்ளாறு சென்று அர்ச்சனை செய்து வருவது நல்லது. இது எல்லா கும்பராசிக்கும் பொருந்தாது. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்ரகமாயிருக்கணும், சனி பகவான் மேஷ ராசியில் நீச்சமாயிருக்கணும், இல்லை உங்களுக்கு சனி தசை புத்தி நடந்தால் மட்டும் நீங்கள் செய்தால் போதும். Number one. ரெண்டாவது விஷயம், எல்லா கும்பராசினியர்களுக்கும் ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். ஸோ இந்த ராகு என்ன செய்வாருன்னா குடும்பஸ்தானத்தை உடைச்செறிஞ்சிருவார்.
ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு கப்பலாக இருக்கீங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை அதிகமாக இருக்கிறது. சொல் பேச்சு வழக்கில் ரொம்ப சாதகமாக இருக்கிறவங்க நீங்கள். எதையுமே ஃப்யூச்சரில் இதுதான் நடக்கும், இவங்க இப்படி தான் பேசுவாங்கங்கிறதை தெரிந்து அறிந்து கொண்டு அமைதியாக போகிற நீங்கள் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டீங்க, குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் வருத்தப்பட்டு நிற்கிறீங்க, கை கட்டி கூணு நிற்கிறீங்க. இதை எப்படி சொல்லலாமா வேண்டாமா, சொன்னால் நம்மளுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா, நம்ம பேசுறது கரெக்டாக இல்லையாங்கிற ஒரு சிந்தனைக்கு வர்றீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க ராகுவால். டிவோர்ஸ் ஆயிடுமோ, இல்லை பிரிஞ்சிருவோமோ, நமக்கு ஏதோ ஒரு நேரம் சரியில்லையோங்கிற ஒரு மனக்குழப்பம் ஏற்படுதுல்ல. இதுக்கு ஒரு தெளிவான விஷயம், ஒரு சாதகமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா நாளுமே சாதகமான நாள் தான். நீங்கள் எந்த கிழமை வேணாலும் போங்க. சனி பகவானுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை கூட போகலாம். ராகு காலத்தில் கும்பகோணத்தின் அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்தில் ராகு பகவானுக்கு பரிகாரம் செய்துக்கோங்க. ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கோங்க, வேற எதுவும் வேண்டாம். ஒரே ஒரு அர்ச்சனை ராகு பகவானுக்கு உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ராகு பகவானால் விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தா மட்டும், ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்தால் காளகஸ்தி சென்று அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் நன்று. இப்ப உங்களுக்கு குரு பகவான் சாதகமா மட்டும்தான் இருக்காரு. குரு பகவானால பிரச்சனையே கிடையாது. ஸோ குரு பகவானுக்கு நீங்க போய் பரிகாரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நெசசிட்டி கிடையாது. இல்லைங்க நான் போறேன் கும்பகோணம் சைடு, அப்படியே குரு பகவானுக்கு ஆலங்குடிலேயே திட்டையிலேயே போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இல்லைங்க நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் அதர் ஸ்டேட்டில் இருக்கேன், நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய நவக்கிரக குருவுக்கோ இல்லை தட்சிணாமூர்த்திக்கோ ஒரு அர்ச்சனை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இதோட இப்படி நிப்பாட்டிடுங்க. அடுத்த கொஸ்டின், கேது பகவான் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால போட்டு அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலே சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அஷ்டமத்துல கேது இருக்கும்போது அந்த கேதுவை பலப்படுத்த வேண்டும். உங்களுக்கு கேது புத்தி இல்லை கேது தசை நடக்குதுன்னா கொஞ்சம் டஃப்பாக இல்லை ரொம்ப டஃப்பாக போகும். ஏன்னா தசாநாதனும் கோச்சாரமும் ஒன்றாகிடவே கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னா கீழப்பெரும்பள்ளம் பூம்புகார், மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் அருகில் இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை யமகண்ட நேரத்தில் பண்ணிக்கோங்க.
இது எந்த நாளும் போகலாம், எந்த கிழமையும் போகலாம். இதே மாதிரி கிரகங்களை இப்போ நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு வந்துடுவார். புதன் சுக்கிரன் எல்லாருமே ஏழுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த ஆறாம் இடத்துல இவங்க கொடுத்த குடைச்சல் அப்படிங்கிறது வெளில வந்துடும். ஸோ ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஒரு திருமணம் சம்பந்தமாகவோ, படிப்பு சம்பந்தமாகவோ, வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவோ, உங்கள் பொருளாதாரம் சம்பந்தமாகவோ, உத்தியோகம் சம்பந்தமாகவோ, வெளிநாடு சம்பந்தமாகவோ, பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவோ, ஏனைய உங்களுடைய பர்சனலான சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்ல முடியாத சில பர்சனலான பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் வெளிவருவதற்கு இது ஒரு சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு வழக்கில் இருந்த பாதிப்புகளாக இருந்தாலும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தாங்கன்னாலும் சரி, அதிலிருந்து முழுவதுமாக வெளியில வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பிற்பாதியில் நல்லது நடக்கும். குடும்ப பிரச்சனையும் சரியாகும், பண பிரச்சனையும் சரியாகும், ஒரு மருத்துவ செலவுகளும் குறையும். உங்களுடைய வேலை வாய்ப்பு, உத்தியோகம், பொருளாதாரம், நீங்கள் எல்லாத்துலேயும் நல்ல முன்னேற்றத்தை கண்டு உங்கள் மனசளவில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற வேர்டை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் பிற்பாதியில் இதை செஞ்சீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். இதையும் தாண்டி கும்பராசினியர்கள்னாலே நான் எப்போதுமே சொல்கிறது, தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. தேவிப்பட்டினம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் கும்பராசி நண்பர்கள் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கொஸ்டினையும் நான் அடுத்தடுத்த வீடியோவாக கண்டிப்பாக போட்டுகிட்டே இருப்பேங்க. மேலும் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.